ஏன் தகுதிக்கு நான் சைக்கிள் ரிக்ஷா ஓட்டணுமா என்ன உங்க சம்சாரத்தை ஓட்ட சொல்லுங்க தொலைச்சு போக தொலைச்சு மரியாதையா குழந்தை எப்படி சார் குழந்தை இப்ப படுத்துற இம்சியை வச்சு ஒரு முடிவு கோராதிங்க வேணா நீங்க வளர்த்து பாருங்க பின்னால தெரியும் இத நீயே வளர்த்துக்க அப்படி வாங்கிக்கிறியா வேணா உனக்கு நான் ஐநூறு ரூபாய் தரேன் பாடி குழந்தைகளுக்கு சொன்னேன் ஒழுங்கா ஒன்னொரு இடத்துல செட்டப் பண்ணிட்டு நான் நிம்மதியா இருக்கலாம் நினைச்சேன் மறுபடியும் உனக்கு தொட்டில் முருகா நீ ஒரு மாம்பழத்துக்காக மயிலேறி நான் இவனை ரிக்சாவை வச்சுட்டு மயிலாப்பூர் வரைக்கும் தான் சுத்த முடியுது அப்பனே இவன் சன்னிதானத்தில் யாராவது ஒரு நல்ல மனுஷனா பார்த்து ஒப்படைச்சிரு குழந்தை கோயில போடுற

நாங்க குழந்தையோட அம்மாவை பார்க்க போக மாட்டோம் சொன்ன கேளுங்க சார் அவ வந்த உடனே சந்தேகமா இருக்கு சார் பேசாத உள்ள தள்ளிடுவோம் கோயிலுக்குள்ளையா ஸ்டேஷனுக்குள்ள அப்போ அம்மாவை பார்க்காம நீங்க போக மாட்டீங்க போக மாட்டோம் இருங்க தேடிட்டு வர்றேன் அம்மா யார் அம்மா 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 எங்க தேடுவேன் அம்மாவை எங்கே தேடுவேன் இந்த அம்மாவை செலக்ஷன் பண்ணுவோமா கிராப் வெட்டிருக்காங்களே தொண்ணூறு வயசு கிளா இத கூட்டிட்டு போனா குழந்தைக்கு அம்மா மாதிரி இருக்காது பாட்டி மாதிரி இருக்கு ஐயோ இது சரிப்படாது இது சரியா இருக்கு கேட்டு பாப்பமா இது குழந்தைக்கு அக்கா மாதிரி இருக்கு சொன்னா நம்ப மாட்டாங்களே இந்த பொண்ணுதான் சரி துணிஞ்சு கேட்டுருவோமா மாரி! துணி துணிந்த பின்மான் நம்மே துயரம் கொள்ளாதே அம்மா தப்பா நினைக்காதீங்க கிட்ட ஒரு உதவி ஐயோ என்கிட்ட சில்லறை இல்லையே நான் ஒண்ணு பிச்சைக்காரன் இல்ல சாரி யார் நீங்க என்ன வேணும் நான் ஒரு அனாத குழந்தைய கீழ கிடந்து எடுத்துட்டு வந்து படாத பாடுபடுறேன் இப்ப போலீஸ் கிட்ட மாட்டிட்டேன் குழந்தைக்கு அம்மா யாருன்னு கேக்குறாங்க கொஞ்ச நேரத்துக்கு அம்மாவா நடிச்சீங்கன்னா நான் தப்பிச்சுக்குவேன் கொஞ்சம் உதவி செய்யுமா குழந்தை எங்க இருக்கு அது பாத்தீங்களா போலீஸ்காரோட குழந்தை பாதுகாப்பா இருக்கு வாங்கம்மா வாங்கம்மா இன்னும் நாம நினைச்ச மாதிரி திருட்டு போயிருப்போம் குழந்தைக்கு அம்மா சார் நான் அப்பா சார் இது குழந்தை சார் எங்க குழந்தை சார் சார் ஜாக்கிரதை குழந்தை தின்றோம் பாத்தீங்களா சார் குழந்தை எப்படி தகுதுன்னு பாத்தோம் தாய் பாசம் பொங்கி விளையுது இது அம்மா சார் இது குழந்தை சார் நான் அப்பா சார் சந்தையை தீண்ட சார் இல்லையே உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா அப்படி தெரியலையே சார் நான் ஒரு ரிக்ஷாக்காரன் சார் இது காலேஜ்ல படிக்கிற பொண்ணு தினம் காலேஜுக்கு ரிக்ஷாவுல ஏத்திட்டு போவேன் சார் அப்போ காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படித்தானே ஏன் ஒரு காலேஜ் பொண்ணு ஒரு ரிக்ஷாக்காரனை கட்டிக்க கூடாதுன்னு சண்டை இருக்கா சார் சச்சே அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல இருந்தாலும் சந்தேகமா இருக்கு கருப்பு போலீஸ் நீங்க அடிக்கடி சந்தேகப்படுறீங்க நாங்க முறைப்படி அம்மி மிதிச்சு அருந்தது மிதிச்சு அக்னி மிதிச்சு ஐயா மேச்சே எதாவது மீச்சிக்கிட்டு இந்த பாரு பொண்டாட்டியை கூட்டு சண்டை போடாம வீட்டுக்கு போயிச்சாரனு போயா வா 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 சீக்கிரம் போயிலா வா சார் எனக்கு இன்னும் சந்தேகமா இருக்கு இதுங்க போற போக்க பார்த்தா மறுபடியும் சண்டை போட்டுக்குவாங்க போல தோணுது கரெக்ட் போலாம் வா போலாம் வா நாங்க வர்றங்க நாங்களும் வர்றோம் முதல்ல உங்களை வீட்டுல கொண்டாந்து விட்டதுக்கு அப்புறம் தான் நாங்களும் போவோம் என்னங்க மேல் நம்பிக்கை இல்லையா நாங்க வீட்டுக்கு தாங்க போறோம் போன வா இந்த

சரி சரி ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே உள்ள போங்க யோ இந்த ஏரியால தான் எங்களுக்கு அடிக்கடி வருவோம் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்க அதெல்லாம் நாங்க போட மாட்டோம் நீங்க போன சார் போடு என்னக்கா இன்னைக்கு ஒரு குழந்தை கூட்டிட்டு வந்தா இன்னைக்கு ஒரு பொம்பளை கூட்டிட்டு வந்திருக்கா அதானே ஒரு உதவிக்காக நடிக்க வந்த உங்களை வாடி போடின்னு தாறுமாறா திட்டேன் என்ன மன்னிச்சிருங்க நீங்க எங்க போகணும்னு சொன்னீங்கன்னா நானே கொடுத்து விட்டுறேன் கொஞ்சம் இருங்க எங்க இன்னும் அந்த கழுத்தருப்பு போலீங்க அங்கேயே நிக்குதுங்க அவங்க போனோம் உங்களை வீட்டுல கொண்டு விட்டுறேன் எனக்குன்னு யாரும் இல்ல போறதுக்கு இடமும் இல்ல நான் ஒரு அனாதை உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா இந்த குழந்தைய பாத்துட்டு நான் இங்கேயே இருந்துக்கிறேன் சந்திக்கிற இடத்துல சந்திக்கிறேன்னு சொன்னீங்க அது இந்த இடம் தானா பின்ன உன்னை எல்லாம் எங்க சந்திக்க முடியும் கள்ளு கடையிலும் சாராய கடையில் தான் சந்திக்கலாம் கூட மண்டபாரு சேவிங் பண்ண சேன கிழங்காட்ட காட்டு போன என்னங்கடா ஒரு மாதிரி உட்காந்துருக்கீங்க கரெக்ட் சாப்பிடல காசு இல்லண்ண போனியா அவ்வளவு சவாரி இல்லண்ண நிலைமை ரொம்ப மோசம் மாத்தியான ஓஹோ அப்படியா சரி காசு நான் தர்றேன் எல்லாரும் சாப்பிடுங்க ரொம்ப நன்றிண்ண

எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும் கண்ணத்துல கைய வச்சிட்டு காசு மில்லி உள்ள போன உடனே வைக்க கூடாத இடத்துல வச்சிருந்து எடுக்கிறீங்க நீங்க எல்லாம் மாட்டீங்க நீ அதே கேஸ் தான் பசங்களா கூட கூடிய கெடுக்கும் குட் நைட் குடிச்சு குடும்பத்தை அழிக்காதீங்கடா ஒரு நூறு குடுப்பேன் எவ்வளவு நூறு குடுப்பேன் இந்தாப்பா என்கிட்ட நூறு இல்ல ஐம்பது தான் இருக்கு இந்த வச்சுக்க